என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்புற அத்தனை பேருக்கும் உண்டு.
ஐயா, எனக்கு ஒரு சந்தேகம்.
சொல்லுங்க.
நாமெல்லாம் வந்து இந்து மதமாக பிறந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்.
சரி
இந்த இந்து மதம் அப்படின்றது எவ்வளோ எப்போ சாமி அது தோன்றியதை பற்றி எனக்கு தெரியுமா? கிறிஸ்துவ மதம்ன்றாங்க, முஸ்லீம் மதம்ன்றாங்க, புத்த மதம்ன்றாங்க, இப்போ எத்தனையோ மதங்கள் அது இதுன்றாங்க.
சரி சாமி. இல்லை,
அந்த மதமெல்லாம் என்ன, மதம்னா என்ன, இந்த மதம் எப்படி இது பண்ணுறாங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா, நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம்.
அதாவது மதம்ன்றது ஒரு கூட்டம்.
ம்
இப்போ நான் இருக்குன்னா என்னை சுற்றி ஒரு பத்து பேர் இருப்பாங்க.
ம்
இப்போ அவருக்கு என்ன, அவர் கூட ஒரு பத்து இருப்பாங்க.
சரிங்க.
அந்த நான் பத்து பேருக்கு ஒரு ஆள் ஹெட்டாக இருந்து நல்லது பண்ணுறதுக்காக உருவாக்குனதான் மதம். அது பின்னாடி வந்து இன்னைக்கு மதம் எல்லாம் சண்டை போடுறாங்க.
அப்படிங்களா? ஆ
ஆனால் உண்மையிலேயே வந்து மதம்ன்றது வந்து இப்போ ஒரு ஊருக்குன்னா ஒரு ஊர்ல வந்து ஒரு கோஷ்டி, இப்போ இப்போ ஒரு பத்து ஊருக்குன்னாக்க பத்து ஊர் சேர்ந்து பொதுவாக ஒரு பண்டிகை பண்ணுவாங்க.
ஆ
அதுக்கு தனியாக ஒவ்வொரு ஊருக்கு தனித்தனியாக ஒரு ஊர் பண்டிகை பண்ணுவாங்க.
அதான் ஏழு ஊர், ஏழு ஊருக்கு ஒரு கவனம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல.
அது அவங்களுக்கு மட்டும் சேர்ந்தது தான். ஆ அதை வந்து அப்போ ஒரு ஒரு ஊருக்கு தனி ஒரு கவுண்டுக்கிறான்ல, அந்த ஏழு பேர்த்துக்கு சேர்ந்து ஒரு கவுண்டுக்கிறான்ல.
ஆ ஆமாம், அவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து எட்டு ஊர். ஓ அப்படியாம்மா?
இப்போ நம்ம வந்து இப்போ இப்போ தருமபுரி மாவட்டம், தருமபுரி மாவட்டத்துக்கு மெயின் யாருன்னா ஆட்சித்தலைவர், கலெக்டர்.
ஆமாம். ம் ஆ அதான் கலெக்டரு. ஆமாம்
ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு கலெக்டர் இருக்கிறான்.
ஆமாம்
ஆனா இவங்களுக்கெல்லாம் தலைவர் முதலமைச்சர் ஒருத்தங்கிறான்.
ஆமாம் ஆமாம்
முதலமைச்சர் தான் தெரியும் பிரதமருங்கிறான்.
ஆமாம்.
அப்ப எதுக்கு வந்துச்சு இது மாதிரி தனித்தனி? அந்த ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஒவ்வொரு இடத்துக்கு நல்லது பண்றதுக்காக ஒரு ஒருத்தரா பிரிச்சு வந்தாங்க.
பிரதமருக்கெல்லாம் மேலே ஜனாதிபதி இருக்கிறான். ஆ
இப்ப தருமபுரி மாவட்டத்துக்கு கலெக்டர், அதுல இருந்து பிரிச்சாக்க வட்டம் ஒவ்வொன்றா வருதா?
ஆமாம். தா தா தாசில்தாரரு, ஆர்ஐ ஆர்ஏ ஆர்ஐ முன்சிப்பு.
ஆ அதுக்கு கிளம்ப முன்சிப்பு, முன்சிப்பு லாஸ்ட் ஸ்டேஜ் மூடி முன்சிப்பு. ஒரு சின்ன கிராமத்துக்கு முன்சிப்பு.
ஆ
அந்த ஒரு குறிப்பிட்ட முன்சிப்புக்கு வந்து எட்டு ஆர்ஐ, அவங்களுக்கு மேல தாசில்தார், தாசில்தார் மேல கலெக்டர், கலெக்டருக்கு மேல முதலமைச்சர், இப்படி ஒண்ணு ஒண்ணா போகுது.
ஆர்ஐ. ஆமாம் ஆமாம். கலெக்டர் கலெக்டரு.
அந்த மாதிரி வந்து மதம்ன்றதே வந்து ஒண்ணுதான் பிரிச்சது தான் சாமி.
அப்படியா? அப்போ முதல்லன்றது எது?
முதல்ல வந்து இந்து மதம் எப்ப வந்துச்சுன்னே தெரியாது.
ஆ
அப்ப மு இப்ப முஸ்லீம் மதம் ஆயிரத்தி ஐநூறு வருஷம்ன்றாங்க.
ஆ
இப்போ கிறிஸ்டின் மதம் வந்து ஆயிரத்தி இப்ப இப்ப வருஷம் என்ன ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷம் இப்ப ஆயினுக்குது.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஆ சரி
கிறிஸ்டியன் வந்து பிறந்து வந்து இவ்வளவு நாள் ஆயிக்குது.
சரி ஐயா.
ஆனா இந்து எவ்வளவு நாள் வந்துச்சுன்னு தெரியலையே.
அதுக்கு முன்ன இருந்தது ஒரு மதம்.
அது பூரா இந்து மதத்துல இருந்து பிரிஞ்சதுதான் எல்லாமே.
என்ன மதம்?
முதல்ல ஸ்டார்டிங் வந்து இந்து மதம்.
பௌத்த மதம்.
இப்ப ஸ்டார்டிங் வந்து இந்து மதம் சாமி. இந்து மதம்ன்றது வந்து சந்திரனுக்கு தான் இந்துன்னு பேரு.
ஆ ஆ
சந்திரனுடைய மதம், அதாவது சந்திர வம்சம் சூரிய வம்சம் ரெண்டு வம்சம் தான்.
ஆ ஆ
ரெண்டு வம்சம் அதுல இருந்து பிரிஞ்சு பிரிஞ்சு இப்ப வந்து வெளியே நிக்குது.
சரிங்க.
அதாவது ஒரு ஒரு இடத்துக்கு ஒரு ஒருத்தர் நல்லது பண்ணு, ஒருத்தன் ஹெட்டா இருந்து பண்ணிருக்கிறான்.
ஆ ஆ சரிங்க.
அது அந்த மாதிரி வர்றதுதான். இப்ப அதுவே மதம்ன்றப்ப நினைக்கிறீங்க. இப்ப வந்து நீ வந்து நீ என்ன இது இந்தா முஸ்லீமா கிறிஸ்டினா?
நான் வந்து இந்து மதம்.
இந்து மதம்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ ரோட்ல போயினே இருக்கிற, அங்க ஒரு விபத்து நடக்குது.
ஆ
ஒரு விபத்துல வந்து அப்பா அம்மா எல்லாம் செத்து போற, ஒரு குழந்தை மட்டும் உயிரோடு இருக்குது.
சரி.
அது ஒரு முஸ்லீம் குடும்பம்னு வச்சுங்க.
ஆமாம்
முஸ்லீம் குடும்பம் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஒரு குழந்தை மட்டும் தப்பிச்சுக்குது.
ஆமாம்.
அதை வந்து என்ன பண்றான், ஒரு இந்து எடுத்துன்னு போறான்.
இந்து எடுத்து எடுத்து வளர்க்குறான். ஆ
எடுத்துன்னு போயிட்டு ஒரு கிறிஸ்டின் கிட்ட கொடுத்துறான்.
ஆ ஆமாம்.
கொஞ்ச நாள் கிறிஸ்டின் வீட்டுல வளருது. கிறிஸ்டின் வந்து இப்ப இந்த முஸ்லீம் பொண்ணு கிறிஸ்டின் வீட்டுக்கு போனவுடனே அந்த பொண்ணு என்ன ஆச்சு?
ஆ அது அவங்க என்ன பின்பற்றாங்களோ அதை தான் போகணும்.
கிறிஸ்டியன் மதம் போயிடுச்சு.
ஆமா
அங்க ஒரு ஸ்டேஜ் அவங்களால ஏதோ சூழ்நிலை தவிர்க்க முடியல, ஒரு ஒரு இந்து வீட்டுல விட்டாங்கன்னு வச்சுங்க, அது இந்தா புள்ளையா தான் வளரும்.
ஆ ஆமா.
பிறந்தது முஸ்லீமு எடுத்து
விவரம் தெரியாததுக்கு முன்ன விட்டா அது என்ன மதமோ வளர்க்குறவங்க மதம் மாறும்.
ஆ
அது அந்த அதனுடைய ஸ்டேஜ் வந்த பிறகு இனம் நமக்கு தெரிஞ்ச பிறகு கொண்டு போய் விட்டா அது மாறாது.
அப்ப இல்ல இப்ப ஒண்ணும் இல்ல இல்ல சாமி, எனக்கு வந்து ஒரு முஸ்லீம் பொண்ணு கட்டிக்கணும்னு ஆசை சாமி.
சரி.
இப்ப எனக்கு முஸ்லீம் பொண்ணு கூட தயாராக்கிறாங்க, நான் முஸ்லீம் மதத்துக்கு மாறணும்.
ஆ ஆ
அப்ப நான் இப்ப பிறந்தவன முஸ்லீமா என்ன இது மாறலாம்,
மாற முடியாது. நீ மாறுறதா இருந்தா நீ அவங்களோட கலாச்சாரத்துக்கு போனா மட்டும்தான் அவங்க ஏற்றுக்குவாங்க.
அதுதான் சொல்றேன். அப்ப அவங்க மதத்துக்கு போனா மாத்திக்கிறாங்கல்ல, அப்ப பிறப்புலயே முஸ்லீமா இந்த இருக்குதா?
ஆ கிடையாது கிடையாது.
இதுதான் சாமி மதம்ன்றது வந்து நீ ஏன் சூழ்நிலைக்கு நான் தகுந்த மாதிரி மாத்திக்கிறது தான் மதம், ஏற்படுத்தி கொண்டது தான் மதம்.
அவங்க ஏற்படுத்தி கொண்டதுதான் மதம்.
அதை வச்சு வந்து நல்லது பண்ணணும், நல்லது பண்ண மாட்டேன்றாங்க.
அப்ப இந்து மதம் அப்ப இந்து மதம்ன்றது எப்ப தோன்றது தெரியல.
அது நாலு கிழமையே கிடையாது, எவ்வளவு நாள் எவ்வளவு வருஷம் வச்சுன்னு தெரியாது.
அப்படியா?
ஆனா ஆரம்பத்துல எல்லாத்துக்கும் ஏத்து பாருங்க, முதல்ல ஏத்துனா எல்லாத்துக்கும் முன்னாடி தமிழ் தான்.
கல் தோன்றி முன் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த தமிழ்.
ஆஹ் அந்த தமிழ்ல இருந்து தான் இப்ப நல்லா யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு ஒரு ஒரு மொழியும் அந்த தமிழ் மொழியில இருந்தா பிரிஞ்சுதான் ஆதாரம் இப்ப வந்து சொல்றாங்க,
அந்த அந்த தமிழ் உற்பத்தானம் ஆஹ் அந்த தமிழ் மதம் தோன்றிய பொழுது இந்து மதம் தோன்றியதாக சொல்றாங்க.
சொல்றது. ஆமா,
அது நமக்கு தெளிவாக தெரியாது.
அதனால நமக்கு அது வேண்டாம்.
அது வேண்டாம்.
இப்ப நம்ம வந்து நம்ம நாலு பேர் நல்லது பண்ண முடியுமா, அவ்வளவுதான்.
ம் அப்படியா?
இப்ப புத்தர் பிறந்த பின்னாடி புத்த மதம் ஆயிடுச்சு, ஒரு கௌதம தோன்றோட கௌதம மதம் ஆயிடுச்சு.
ஆ அதேதான் என் புத்த மதமும் கௌதம மதமும் ஒண்ணுதான்.
அதே மாதிரிதான் இல்ல, அதாவது ஒண்ணு இப்ப அதுக்கடுத்து முஸ்லீம் மதம் அதே மாதிரிதான், இப்ப கிறிஸ்டியன் மதமும் அதே மாதிரிதான், முஸ்லீம் மதமும் அதே மாதிரிதான், எல்லாமும்.
கிறிஸ்டின் ஆ ஆ
இப்ப வல்ல சன்மார்க்கம்னு வந்து எப்ப வந்துச்சு?
அவர் வள்ளலார் தோன்றி பிறகு.
அதே மாதிரி இன்னைக்கு நீ வளர்ந்து வச்சேன்னா உண்மையான ஒரு சந்த ஒரு இது வரப்போகுது.
ஆமாங்க.
இப்ப உங்க இப்ப நீங்க ஒண்ணு வளர்ந்து வரும்போது நீங்க ஒண்ணு வரப்போகுது. அதனால வந்து எல்லாமே சாமி நாம உருவாக்குறது தான்.
நான் மனிதனால் உருவாக்கப்பட்டதுதான் மதம்.
ம் மதம். சாமி சாப்பிட்டுங்க சாமி, சாப்பிடுங்க, டிஃபன் ரெடியா இருக்கு, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அதுக்கு முன்ன அதுக்கு முன் மனிதன் மாமனிதன் மனிதன் மாமனிதன் அவ்வளவுதான்.
மனிதன் முதல்ல மனுஷன். ஆமா, அதுல இருந்து அவன் ஒரு நாள் பிரிஞ்சு போயிடுறான், அவ்வளவுதான்.
பிரிஞ்சு போறவங்க தான் அது மதம்.
ஆமா, அதனால நான் தான் சொன்னேன், எல்லாமே நீ மதம் பிடிச்சி ஆடுன்னு ஐயாவே சொல்லிட்டாரு.
ஆ ஆ
ஒவ்வொரு மதமும் மதம் பிடிச்சி ஆடி இருக்குது எல்லாத்துலயும்.
மதம்னா எப்படியா? மதம் பிடிச்சி ஆடுதுன்றாங்க அப்படின்னா கர்வம்.
பைத்தியம்ன்றாங்கல்ல, பைத்தியம் தன்னை மீறினால.
அதான் அதான் கர்வம். அதான் அதான்.
இப்ப யானை ஒரு கட்டுப்பாடு இருக்கிற நம்ம சொல்ல கேக்குது, மதம் பிடிச்சிட்டா அதே மாதிரிதான்.
ஆமா, அது பேசி நாம கேட்கணும். ஆ
கை சுயநலத்துல இருந்தா மனுஷன், அதை மீறி போகும்போது மதம் மதம் பிடிச்சிருதுன்றாங்க, அவ்வளவுதான்.
ஆ நம்ம மீறும் போது மிருகத்தனம் மிருகத்தனம் மாறி போகும். ஆ அதான்.
அதுதான் இது. அதனால நாம மதம் பிடிக்க வேணாம், மனிதனாக்கலாம்.
ஆ சரி.
எல்லா ஜாதியிலும் எல்லாம் ஒண்ணுதான்.
ஆ
இப்ப நம்ம முஸ்லீம்ன்றோம், கிறிஸ்டின்ன்றோம், முன் இஸ்லி இது இந்துன்னு சொல்றோம். ரத்தம் மாறுதா?
ஐயா எல்லாருக்கும் சிவப்பு எல்லாம் ஒண்ணுதான்.
கண்ணு மாறுதா? மூக்கு மாறுதா? வாய் மாறுதா? காது எந்த உறுப்பு மாறிக்குது?
இவங்க முஸ்லீம் மட்டும் மாத்திக்கிறாங்களா உறுப்பை?
அது அவனை பண்ணிக்கிறது.
உற்பத்தி மாத்திக்கிறாங்க.
ஆனா இயற்கை படைச்சது ஆணை படைச்சது எல்லாம் ஒண்ணுதான், மனுஷன் ஒண்ணுதான்.
இல்லை, மனிதன் என்பது ஒண்ணு. ஆமா ஆமா.
எந்த இது வேணா கிட்ட மனுஷன் ஒண்ணுதான்.
ஆ ஆக மொத்தம் இந்து பிரிய போகிறது மற்ற எல்லாமே.
அவன் வந்து தகுந்த மாதிரி பண்ணிக்கிறான். எல்லா மதமும் அதுதான்.
இப்போ நாம வந்து இந்து மதம் தான் நமக்கு தலை சிறந்ததுன்னு நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
நாம பேசிக்கிறோம். நீங்க இப்ப கிறிஸ்டின் மதம் கிறிஸ்டின் மதம் தான் பெருசுன்னு பேசுவான், முஸ்லீம் மதம் முஸ்லீம் மதம் தான் பெருசுன்னு பேசுவான்.
ரைட்டு. ஆ சரிங்க ஐயா.
அது அவங்கவுங்களுக்கு பிடிச்சது. அதாவது அதுக்கு தான் ஐயா சொன்னாரு, அவங்கவுங்களுக்கு அவங்க அம்மா ஒஸ்தி, உங்களுக்கு உங்க அம்மா ஒஸ்தி, எனக்கு எங்க அம்மா ஒஸ்தி, அவங்களுக்கு அவங்க அம்மா ஒஸ்தி, அவ்வளவுதான்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சாட்டா சொன்னா புரிஞ்சா அதுதான்.
சரிங்க.
மோர் மோர் ரசம் ரசம்.
அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று நமது தர்மபுரி ஆசிரமத்தில் உபதேசம், அன்னதானம் மற்றும் ஆன்மீக வகுப்பு நடைபெறும்.